ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம பாஸ்தா செய்ய போகிறோம். வாங்க செய்யலாம். பாஸ்தாவை வேக வைக்க நம்ம சுடுதண்ணி நல்லா கொதிக்க விட்ருக்கோம். பாஸ்தாவை இதில் போட்டு ஒரு 10 நிமிஷம் வந்து குக் பண்ண போகிறோம். தண்ணியில் பாஸ்தாவை போட்டாச்சு. ஒரு 10 மினிட்ஸில் வடிச்சிடலாம். பாஸ்தா கிண்டுறதுக்கு ஆனியன் கட் பண்ணியிருக்கிறோம், சில்லி கட் பண்ணி வச்சுருக்கிறோம். ஒரு 10 மினிட்ஸ் நல்லா பாஸ்தா வெந்துருச்சு. இதை எடுத்து ஃபில்ட்ரு பண்ணி வச்சுக்கலாம். போட்டு எடுத்து ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருக்கோம். இப்போ அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. கடாயில் சட்டியை வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கோம். அது நல்லா காஞ்சிருச்சு. நறுக்கி வச்சுருக்க ஆனியன் அதில் போட்டுக்கலாம். ஆனியன் நல்லா வதங்கட்டும். ஆனியன் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. தக்காளி பச்சை மிளகாயும் இப்போ சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சோண்டு சால்ட் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். இதெல்லாம் நல்லா வதங்கிருச்சு. 3 முட்டையை உடச்சி ஊற்றி வச்சுருக்கோம். அதை இதில் மிக்ஸ் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ண போகிறோம். டீஸ்பூன் சிக்கன் வறுவல் மசாலாவும் 1 ஸ்பூன் கரம் மசாலா தூள் வச்சுருக்கிறேன். நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ அந்த மசாலாவை இதில் ஆட் பண்ண போகிறோம். இந்த மசாலாவை நல்லா பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ண போகிறோம். நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இதில் பாஸ்தாவை போட்டு மிக்ஸ் பண்ண போகிறோம். பாஸ்தாவை அதில் சேர்த்துட்டோம். இப்போ அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோம். டேஸ்ட்டான பாஸ்தா ரெடி ஆயிடுச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம்
இந்த பாஸ்தாவை வெறும் 15 நிமிஷத்துலேயே செஞ்சிடலாம். பாஸ்தா ரெடி ஆயிடுச்சு.